ஹலோ ஃப்ரெண்ட், நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கிறோம். நம்மளும் ஒரு சிறு தொழில் பண்ணணும்னு இந்த வீடியோ நான் போடுறேன். ஏற்கனவே வந்து இந்த சோப்பு 6 மூலிகை சேர்ந்த சோப்பு போட்டுக்கிட்டு இருக்கேன். இதோட இப்போ வந்து இந்த சோப்பு வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்து இதோட இந்த 6 மூலிகையோட இதை கொஞ்சம் கம்மி பண்ணி இதில் வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்து அதை வந்து புழிஞ்சி, இங்கே பாருங்கள், நான் இப்படி புழிஞ்சி வச்சு ஒரு 50-60 பழம் இதை நான் புழிஞ்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி லிக்விட் பார்த்திங்கன்னா இது வந்து பாத்திரம் விளக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சோப்பாக போட்டிருந்தேன். இப்போ லிக்விட்டாக போடலாம் அப்படின்னு இந்த பாட்டிலில் நமக்கு இது வந்து ஒரு 150 மில்லி இருக்கும், அதுதான் அளவு. இந்த பாட்டில் வந்து நான் கொடுக்குறேன், கேட்குறவங்களுக்கு கொடுக்குறேன். ஞாயிறு எனக்கு இது ஓடிக்கிட்டு இருக்கு, கேட்குறவங்களுக்கு நான் கொடுப்பேன். அதே மாதிரி பாருங்கள், சர்ப்பு நான் வந்து தூளாக போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து தூள் போடலை, லிக்யூடாக, அதாவது வாஷிங் மிஷின் போடுற மாதிரி லிக்யூடாக நான் போடுறேன். இதே மாதிரி நீங்களும் ஒரு சிறு தொழில் செய்து நம்ம முயற்சி பண்ணி, முயற்சி தான் தைரியம், முயற்சி இது இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்மளால் ஒரு சின்ன தொழிலை செய்ய முடியும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு முயற்சி பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ தான் வந்து இந்த எலுமிச்சம்பழம் சோப்பை வந்து நான் போட்டிருக்கேன். இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வந்து ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு, நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வெளியில் கொடுப்பேன். நீங்களும். ஆனால் இப்போ நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது இந்த சோப்பு தான். லிக்விடு வந்து SLA எல்லாம் போட்டு என்னென்னமோ செய்கிறாங்க. நான் வந்து எப்படின்னா நிறையா அதுக்குள்ள ஜாமான்லாம் நான் கலந்து, இங்கே பாருங்கள், பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு ஆகும். அதே மாதிரி பாருங்கள், இது வந்து பாத்திரத்துக்கு விளக்க நல்லா பளிச்சுன்னு ஆகும். இது நான் கொடுக்குறேன். இது வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு, எனக்கு இந்த நம்பர் இருக்குது பாருங்கள், இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நான் உடனே இதை கொடுப்பேன். இதில் நீங்கள் பாத்திரம் விளக்கி பாருங்கள், இதில் எலுமிச்சம்பழம்லாம் சேர்த்து தான் நான் இந்த லிக்விட்டு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன். என் வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து சர்ப்பு பவுட்ரு, லிக்விட்டு. நான் லிக்விட்டாகவே இதை வந்து நான் செஞ்சிட்டேன். ஏன்னா வாஷிங் மிஷினுக்கு நம்ம போடுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நான் நேற்று போட்டதுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணும். ஆனால் நான் வந்து இது கேட்குறவங்களுக்கும் இந்த சர்ப்பு கொடுப்பேன், இந்த லிக்விடு கொடுப்பேன், இதுவும் வந்து நான் கொடுப்பேன். எது வியாபாரம் ஆகுதோ, நாங்கள் வந்து வெளியில் ஒரு கடை வச்சு செய்கிற அளவுக்கெல்லாம் முடியாது. நான் ஒரு சின்னது அளவாக வீட்டில் இருந்தே இதை கொஞ்சம் கொஞ்சம் கேட்குறவங்களுக்கு கொடுத்துக்கிறது, யூஸ் பண்ணுறதுக்கு. இது மாதிரியும் நம்ம ஒரு சிறு தொழிலாக செய்யலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சோப்பு மட்டும்தான், குளியல் சோப்பு மட்டும்தான் போட்டேன். அதுக்கப்புறம் தான் லிக்விடு போட்டேன். அதுக்கப்புறம் பினாயில் போட்டேன். அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்குற லிக்விடு போட்டேன். அதுக்கப்புறம் இந்த 6 மூலிகை சோப்பு போட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து அதில் இந்த சோப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சோப்பும் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நாங்களும் யூஸ் பண்ணிவிட்டு இதை நான் வெளியில் விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். உங்களால் முடிந்த அளவுக்கு எங்ககிட்ட வியாபாரம் செய்யுங்கள். சிறு தொழில். வணக்கம். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.